இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா 40,000 40,000 பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ். சஷ்டி யூஸ் காசில் வெறும் 1,40,000 ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. சஷ்டி யூஸ் காசு அவ்வளோலாம் கேட்கல, வெறும் 1,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். 1.45 1.50 வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம சஷ்டி யூஸ் காசு அவ்வளோலாம் கேட்கல, வெறும் 1 லட்ச ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஸ்ரீ சஷ்டி யூஸ்டு கார்ஸில் இருக்கோம். நம்ம சஷ்டி யூஸ்டு கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மங்களம் போகிற ரோட்டில் பழ குடோன் பஸ் ஸ்டாப்பில் அமர்ஜோதி கார்டனுக்குள்ள அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா லோன்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி எல்லா வண்டி நம்ம லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 45,000லேருந்து ஒரு 14 லட்ச ரூபா வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியெலாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வாங்க நம்மகிட்ட இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சஷ்டி யூஸ்டு கார்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வெல் மைண்டட் சர்வீஸ் ரெக்கார்டு ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு. ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்திருக்கு. வாங்க வண்டி ஓவரால் பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. நல்லா நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. டயர் நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 40% இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏசி நல்லா சரியான சில் கண்டிஷனில் இருக்கும். பேக்கில் பாருங்கள், கம்பெனியில் வந்து ஒரிஜினல் சீட் கவரோட வந்துடுது. நல்லா வெல் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க வண்டியை. இந்த வண்டி 2010 மாடல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் 1.90 2 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம சஷ்டி யூஸ்டு கார்ஸில் அவ்வளோலாம் கேட்கல, வெறும் 1,65,000 ரூபா தான் கேட்குறோம். அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 2010 சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கனெக்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ சஷ்டி யூஸ்டு கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Omni 2019 model, second owner condition இருக்கும். TN 64 இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் இருக்குது. நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பார்த்து நல்லா ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம கொடுத்துடலாம். வண்டி பாருங்க, வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் கஸ்டமர் பார்க்கிங்ஸில் விட்டுருக்காங்க. இன்னும் வாட்டர் வாஷ் பண்ணாமல் இருக்குது. கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது வாட்டர் வாஷ் ரஃபிங் பாலிஷ் பண்ணி நீட்டாக வண்டி டெலிவரி கொடுத்துடலாம். ஷோரூம் டெலிவரி மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். தெளிவாக இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேருந்து கொடுத்தது அப்படியே இருக்குது. டயர் கண்டிஷன் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% 70% இருக்குது. இந்த வண்டி 2019 ஆம்னி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் OLX ஆகட்டும் ஃபேஸ்புக் எதில் வேணால் செக் பண்ணி பாருங்க. 3.80 3.90 4 லட்ச ரூபா வரைக்கும் போட்டிருக்காங்க. நம்ம சஷ்டி யூஸ்டு கார்ஸில் அவ்வளோலாம் கேட்கல, ரொம்ப கம்மியாக தான் கேட்குறோம். வெறும் 3,15,000 ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுத்துறேன். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ சஷ்டி யூஸ்டு கார்ஸில் அடுத்து வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Omni 2008 model, second owner கண்டிஷனில் இருக்குது. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா மதர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம். வண்டி ஓவரால் பாருங்கள். அண்ணா சரி வந்துடலாம், நல்லா இருக்கணும். நிறைய பேர் வியாபாரத்துக்கு ஆம்னி கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி நம்ம வியாபாரத்துக்கு கொடுத்துடலாம். 2-3 வண்டி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு. MPF இன்ஜினில் வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1.45 1.50 வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம சஷ்டி யூஸ் காசு அவ்வளோலாம் கேட்கல, வெறும் 1 லட்ச ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கிக்கணும் வாங்கி கொடுத்தலாம். இன்றைக்கி நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Santro 2007 model, 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன். நிறைய பேர் வண்டி எதிர்பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஒரு லோக்கல் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி நம்மகிட்ட ஒன்று வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி ஓவரால் பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்க வண்டி, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பர் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாகவே இருக்குது. கஸ்டமர்கிட்ட கொடுக்குறப்ப டெலிவரி கொடுக்குறப்ப வாட்டர் வாஷ் பண்ணி தெளிவாகவே கொடுத்துடலாம். ஏசி நல்லா கூலிங்காக இருக்குது. வண்டி எடுத்தால் எந்த செலவுமே இல்லை. ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி அப்படியே நம்ம ரன் பண்ணிக்கலாம் வண்டியை.
வண்டி ஓவரால் பாருங்க, நல்லா தெளிவாகவே இருக்குது. சாண்ட்ரோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் டிமாண்ட் ஜாஸ்தி. இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் நம்ம சொன்னோம்னா 1.75 லட்ச ரூபா கூட சொல்லலாம். நம்ம SHASTI used cars அவ்வளோலாம் கேட்கல, வெறும் 1,25,000 ரூபா தான் கேட்குறேன். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு 1 லட்ச ரூபா லோன் வாங்கி தந்தால் வெறும் 20,000 முன்பணம் கட்டினா வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட். ஒரு பிளாக் கலரில் நிறைய பேர் ஸ்விஃப்ட் தொலாவிட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட ஒரு டீசல் வேரியன்ட் நல்லா மைலேஜ் கிடைக்கும். நீங்கள் சூப்பரான வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2008 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC 2027 வரைக்கும் லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி ஓவரால் பார்க்கலாம் வாங்க. வண்டி 4 டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40% இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்து நல்லா லெதர் ஷீட் போட்டு நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க. அப்படியே பேக்கில் கட்டிங்கன்னா நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா 2.75 2008லாம் பார்த்தீங்கன்னா 2.75 3 லட்ச ரூபா வரைக்கும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம SHASTI used cars அவ்வளோலாம் வெறும் 1,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தலாம். FC insurance போட்டு கொடுத்துடலாம். அடுத்ததான் நம்மகிட்ட என்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ K10. K10 நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி ஒரு திருப்பூர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டில் ஒரு நல்ல ஒரு பெரிய இடத்துல இருந்த வண்டி நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி, லேடிஸ் பேரில் தான் இருக்குது. 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாகவே இருக்கும். லெதர் ஷீட் கவர் தான் போட்டிருக்காங்க. நல்லா தெளிவாகவே வச்சுருக்காங்க. ஒரு லோக்கலில் ஓடிட்டு இருந்த வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 85,000 தான் ஓடி இருக்குது. அதெல்லாம் முழுக்க முழுக்க சர்வீஸ் ரெக்கார்டில் வச்சுருக்காங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2013 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க. கஸ்டமர் பார்க்கிங் சேல் வண்டி, நேரில் வாங்க. எவ்வளோ தூரம் கஸ்டமர்ட்டே டேரெக்டாக பேசி எடுத்து கொடுத்துறேன். இன்றைக்கி நம்ம அடுத்ததான் வந்து வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Alto LXI AC power steering வர வண்டி. நிறைய பேர் ஆல்டோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு தேனி நம்பர், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா FC insurance ரெண்டுமே லைவ்ல இருக்குது. 2008 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்குது. டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. நல்லா நீட்டாக வச்சிருக்காங்க வண்டி. நிறைய பேர் ஆல்டோ தொலைவிட்டு இருப்பாங்க. நம்மகிட்ட ஒரு வண்டி வந்திருக்கு. இன்டீரியல் பாருங்கள், நல்லா நீட்டாக தான் வச்சிருக்காங்க. கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்தலாம். பார்க்கிங் செல் வந்திருக்கு, அப்படி நிற்கிது வண்டி. பவர் ஸ்டேரிங் நல்லாயிருக்கு, ஏசி நல்லா இருக்குது. நிறைய பேர் ஆல்டோ தொலாவிட்டு இருப்பீங்க. நேரில் வாங்க, நல்ல விலைக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2009, 2029 வரைக்கும் FC இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. மார்க்கெட்டில் பார்த்தா 1.75 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம SHASTI used cars வெறும் 1,40,000 ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குமோ வாங்கி கொடுத்துறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி 800. நிறைய பேர் ஓட்டி பழகிறதுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி ஒரு LPG with பெட்ரோலோட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2000 மாடல், FC insurance இல்லை. FC insurance எடுக்கிறவங்களை போட்டு கொடுக்குறனால நம்ம போட்டு கொடுக்கலாம். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா 40,000 40,000 பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ். நேரில் வாங்க, ஏதோ முன்ன சின்ன அமௌண்ட் பேசி நம்ம எடுத்து கொடுத்துடலாம். அடுத்து நம்ம SHASTI used cars வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா BMW X1. நிறைய பேர் ப்ரீமியம் வண்டி தொலாவிட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பண்ணுறோம், லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் சொன்ன மாதிரி தான் ப்ரீமியம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2014 டீசல் வேரியன்ட் வண்டி, சிங்கிள் ஓனரில் இருக்குது. 1,18,000 கிலோமீட்டர் BMWல கோயம்புத்தூர்ல சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டி ஓவரால் பாருங்கள். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு ரஃபிங் பாலிஸ் போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர்கிட்ட இருந்து அப்படியே வந்தனாலும் அப்படியே நிற்கிது. சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் மைன்யூட்டாக இருக்கும், அதை நம்ம கஸ்டமருக்கு பண்ணியே கொடுத்துடலாம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேனராமிக் சன்ரூஃப் வந்துடும்.
இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஆட்டோமேட்டிக்கில் வந்துடும். வண்டி நல்லா ஜென்யூனாக தான் வச்சுருக்காங்க. இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள், 22 லட்சம் 23 லட்ச ரூபா பக்கம் தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் வரும். நம்ம SHASTI used CARSல அவ்வளோலாம் கேட்கல, வெறும் 14,50,000 தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தரோம், வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனர் 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க ஒரு ஆள் வண்டியை பார்த்துலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா first owner Chennai registration, second owner பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்துடுறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லை. 63,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. ஏசி நல்லா பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. 4 பவர் விண்டோ வந்துடுது. இன்பில்ட் மியூசிக் பிளேயர் வந்துடுது. 4 எல்லாமே பக்காவாக இருக்குது. ஏர்பேக் வந்துடுது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 செகண்ட் ஓனர். ஃபேஸ்புக், OLX எதில் வேணால் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் 4.25 லட்ச ரூபா தான் கம்மி பட்ஜெட்டில் போட்டிருப்பாங்க. நம்ம SHASTI used CARSல அவ்வளோலாம் கேட்கவே இல்லை. வெறும் 3,70,000 ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்மி பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 3.5 லட்ச ரூபா வாங்கி கொடுத்தலாம். ஒரு 15,000 20,000 நீங்கள் கட்டினாலே நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி அவுட்லேண்டர். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 4x4 வண்டி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட்டில் ஒரு 4x4 வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 2029 வரைக்கும் FC இருக்குது. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வண்டியில் சீட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக். அலாவில் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், AC, power steering, AC control எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துடும். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது வண்டியில். வித் சிஎன்ஜியோட வந்துடும். பெட்ரோல் வேரியன்ட் வண்டி இது. ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா 4x4 வந்துடும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு டிமாண்ட் வெஹிக்கிள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம கொடுத்தலாம். இந்த வண்டி நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள், 6 லட்சம் 7 லட்சம் வந்துட்டு நம்ம SHASTI used CARSல மட்டும் வெறும் 3,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம கொடுத்தலாம். 3,50,000 லோன் வாங்கிக்கலாம். அடுத்த நம்ம SHASTI used CARSல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம என்கொயரியில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் மஹேந்திரா ஸ்கார்பியோ இருக்கோ ஸ்கார்பியோ இருக்கோ நிறைய பேர் கேட்டு உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டி வச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், 2010 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, சிங்கிள் டிஜிட் நம்பருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 4,85,000 கொடுத்தலாம். வாங்க இன்னொரு வண்டி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2006 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, கோயம்புத்தூர் நம்பரில் இருக்குது, 19 19 ஃபேன்சி நம்பரில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2008 ஃபுல் பெயிண்ட் எடுத்து சீட் கவர் வந்து எல்லாமே பக்கா பண்ணி வச்சிருக்காங்க. செகண்ட் ஓனர், 2029 வரைக்கும் FC கரண்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா 2010 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் 1ஆம் நம்பர் ஸ்கார்பியோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3,85,000 கொடுத்தலாம். மார்க்கெட்டில் இந்த நம்ம 1ஆம் நம்பர் வண்டி 5.5 லட்சம் 6 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் 3,85,000 கொடுத்தலாம். ஃபிக்ஸ்டு கிடையாது, நேரில் வாங்க கம்மி பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இனோவா தொலாவிட்டு இருப்பீங்க. நம்ம கிட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2012க்கு 13 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 9 லட்சம் 10 லட்சம் நிறைய நான் வாட்ஸ்அப் குரூப்லேயே பார்த்துட்டு இருக்கேன். இந்த வண்டி பார்த்தா நம்ம SHASTI used CARSல வெறும் 7,85,000 கொடுத்தலாம். நேரில் வாங்க கம்மி பண்ணி கொடுத்தலாம்.